மனிதர்களை பிற விலங்குகளில் இருந்து அதிகம் சிந்தித்து செயல்படுபவர்களாக மாற்றியதுல கணித அறிவுக்கு பங்கு இருக்கா மேலும் அதுதான் மனிதர்கள் பரிணாம வளர்ச்சியில் உச்சபட்ச உயிராக விலங்கு காரணமாக இருந்த மூளை வளர்ச்சிக்கு காரணமாக இருந்ததா நிச்சயமாங்க என்ன ஆஹ் நான் எப்பவுமே ஒரு கருத்து உண்டு பெரும்பாலும் நினைக்கிறது என்னன்னா இந்த பரிணாம வளர்ச்சி கொள்கைப்படி எப்பெல்லாம் மனிதர்கள் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சாங்க அந்த அடைஞ்ச போய் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அது நான் அப்படிதான் அறிவியல் கணிதம் அறிவியல் உட்பட ஏன்னு கேட்டீங்கன்னா மனிதனுடைய வளர்ச்சிக்கு மூலாதாரமாக இருக்கிறது அறிவியல் தான் அதுல கணிதம் ரொம்ப பெரிய பங்கு இருக்கும் கணிதத்துக்கு என்ன ஒரு பெரிய சௌகரியம்னா நீங்கள் வந்து ஒரு ஆய்வு கூடமோ இல்லை உங்களுக்கு தேவையான உபகரணங்களை வச்சு தான் ஆய்வு நடத்தணும் அவசியம் இல்லை சும்மா உட்காந்துட்டு நீங்கள் பஸ்ல போகும்போது ரயில் வண்டியில் போகும்போது இல்லை சும்மா நீங்கள் படுத்துட்டு இருக்கும்போது கூட நிறைய சிந்தனைகள் உங்களுக்கு உருவாகும் நம்ம அந்த ஃபோக்கஸ் இருந்தால் போறோம் உங்களுக்கு அந்த நம்ம நினைக்கக்கூடிய விஷயத்துனா அந்த இன்ட்ரெஸ்டும் அந்த ஆர்வமும் ஃபோக்கஸும் இருந்தா சாதாரணமாக நம்ம அதுக்குன்னு ஒன்றும் தனியாக ஒரு இடத்த போய் தேடி போயிட்டு பண்ணணும்னு அவசியம் இல்லை ஸோ கணிதத்தில் மற்ற பாடங்களுக்கு இல்லாத ஒரு சௌகரியங்கள் அது ஏன்னா இங்கே நிறைய செலவு பண்ண வேண்டாம் உங்களுடைய அறிவு தான் உங்களுக்கு மூலதனம் அப்போ மனிதர்கள் இன்னைக்கு இந்த அளவுக்கு ஆரம்ப காலத்துல நெருப்பை எப்படி பயன்படுத்துறது சாதாரண விஷயங்களுக்கு அவங்களுடைய தேவைகளுக்கு மட்டும்தான் மனிதன் வந்து வழங்கினான் அதாவது சாப்பாடுக்கு வீட்டில் இருக்கிறதுக்கு இடத்தை அமைச்சிக்கிறது கட்டமைக்கிறது இந்த மாதிரி தான் ஆனால் அப்பவே அவன் என்னெல்லாம் பண்ண ஆரம்பிச்சானா அப்பவே பல அறிவியல் செய்திகள் அவனுக்கு தேவைப்படும் இயற்பியல் வேதியியல் கணிதம் கணிதம் எங்க தேவைப்படுது அப்படின்னா அவனுக்கு அந்த குளில அமைக்கிறான அந்த குழில் என்ன மாதிரி ஷேப்ல இருக்கணும் ஜாமெட்ரி அவனுக்கு தெரியாமலே அந்த வடிவையில அதை பயன்படுத்துறான் அதே மாதிரி தன்னிடம் இருக்கக்கூடிய ஆடு மாடுகளுடைய எண்ணிக்கை எவ்வளோ அது எவ்வளவு இருந்தா தனக்கு இது வரும் நம்ம பயிர் இது இல்லை இல்ல பிற்காலத்தில் பயிரிட்டு விவசாயம் செய்யும் போது அது பயிர்களின் அளவு என்ன அந்த பரப்பு என்ன இருந்தா எவ்வளவு பயிரிடணும் பரப்பு அந்த பயிர்களின் நிலை என்ன எவ்வளவு வரும் இது எல்லாமே கவுண்டிங் தான் சோ கவுண்டிங் இல்லாம எதுவுமே செய்ய முடியாது இப்போ இந்த மாதிரி கணிதத்தை தனக்கு தெரியாமலேயே வந்துட்டா அப்ப கணிதம் வந்து பாத்தீங்கன்னா மனிதர்கள் வாழ்வோடு ஒன்றி வந்துடுச்சு இதுக்கு வந்து தனியா நம்ம போய் கத்துக்கணும்னு அவசியம் இல்லை நம்ம பிறந்தோன்னையே எப்படி வண்ணங்களும் எண்ணங்களும் நம்மளுக்கு மனதுல வருதோ அதுமாதிரி கணிதமும் தானா வந்துடுது இதுக்கு பல ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்காங்க குறிப்பிட்ட சைக்காலஜியோட தந்தையா கருத போல் சிக்மண்ட் ஃப்ராய்ட் அப்படிங்கிற ஒரு மாமேதை அவர் வந்து இந்த கணிதம் வந்து எப்படி எக்ஸ்டர்னலாக ஒருத்தருக்கு மூளைக்கு வருதா இல்லை தானாவே இன்டர்னலாவே இருக்கா மனிதர்களுக்கு அப்படிங்கறத பாக்குறதுக்கு என்ன பண்ணாரு ஆரம்ப நிலையில தான் அதை போய் பார்க்க முடியும் ஸோ பிறந்து கொஞ்ச நாள் அதாவது ஒரு பத்து நாள் முப்பது நாள் அப்படின்னு வெவ்வேறு காலகட்டத்தில் இருக்கிற குழந்தைங்களை வச்சு நியூரோ டெஸ்ட் பண்ணி பார்த்தார் அதுல பாத்தீங்கன்னா அந்த அந்த நியூரோ டெஸ்ட் பண்ணினதுல அந்த குழந்தைக்கு அந்த எண்களின் அந்த சிந்தனை வந்து ஒரு சில மாதங்கள்லயே வந்துரு சில நாட்கள்லயே ஒரு இருபது நாள் முப்பது நாள்லயே எண்கள்னா என்ன அதுல அவங்க அதுல ஒரு ஆராய்ச்சி ரொம்ப பிடிச்சது எனக்கு என்னன்னா மூணு பொம்மையை வைக்கிறார் பசங்க குழந்தைங்க ரொம்ப சின்ன குழந்தைங்களை வண்ணத்தைனா கலர் பார்க்கும் டாய்ஸ் ரொம்ப பிடிக்கும் பொம்மைகளை பார்க்கும் வித்தியாசமா இருக்கும் அப்போ அது மூணு பொம்மையை வச்சிருந்தார் ஒரே மாதிரி பொம்மையை அந்த குழந்தை அதை பார்த்துட்டு இருக்கு ஒரு நிமிடம் டக்குன்னு ஒரு சில வினாடிகள் அதை திருப்பி வச்சுட்டு ஒரு பொம்மையை எடுத்துட்டார் திருப்பி அந்த குழந்தைய திருப்பி வச்சோன்னா அதை பார்க்க தேடுது அப்போ அதுக்கு மூணுல இருந்து ரெண்டு தான் இருக்கு ஒண்ணு காணா போச்சு அப்போ அந்த அந்த கூட்டல் கழித்தல் மெத்தட் அங்கே தெரியுது ஏதோ சம் மிஸ்ஸிங் அப்படிங்கிற உணர்வு அதுக்கு வருது ஆனா சொல்ல தெரியாது ஏன்னா சில மாதங்கள் தான் ஆச்சு அப்போ இந்த மாதிரி சிந்தனைகள்ல நிறைய டெஸ்ட் சைக்கோனாலிசிஸ் டெஸ்ட் வச்சு அவர் பண்ணி அது ஒரு பெரிய அளவுல ஆய்வு பண்ணலாம் அப்போ இதுல இருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா எப்படி பிறக்கும் போதே மொழி தானா வருதோ நம்ம கூட இருக்கிற என்வரான்மெண்ட்டை வச்சு சூழ்நிலையை வச்சு எப்படி மொழி தானா வருதோ எப்படி நம்மளுக்கு மற்ற சிந்தனைகள் வண்ணங்களோ இல்லை நம்ம பார்க்கக்கூடிய கலாச்சார முறைகளோ எப்படி வருதோ அதே மாதிரி கணிதமும் அதில் ஊன்றி போச்சு அப்ப என்ன என்ன அர்த்தம் கணிதமும் மனிதனும் பிரிச்சு பார்க்க முடியாது நான் எப்பவுமே மனிதம் கணிதம் ரெண்டும் ஒண்ணுதான் மனிதர்களுடைய செயல்பாடுகளுக்கு அது கணிதம் ஒன்றி இருக்கு அவன் பிறந்த காலத்துல இருந்து இறந்து போற வரைக்கும் அவன் கூடயே கணிதம் வந்துடும் அவனுக்கு அது தேவையா இல்லையாங்கிறது எல்லாம் அவனுக்குமே அது ஆனா எந்த ஒரு மெத்தட்ல பண்ணாலும் அது சிறப்பா இருக்கும் இன்னொரு நிறைய பேர் என்ன கேட்கறது சார் நான் வந்து கணிதம் படிக்காமலேயே என்னால வாழ முடியாதா நான் கணிதம் கண்டிப்பா படிச்சானுமா லைஃப்ல அப்படின்னு பெரும்பாலும் கேட்பான் நான் என்ன பதில் சொல்லுவேன்னா கணிதம் படிக்கணும்னு அவசியம் கிடையாது படிக்காம வாழலாம் தப்பே கிடையாது இது பண்ணிக்கலாம் அவங்களுக்குன்னு ஒரு அனுபவ முறையில அவங்க அதை வாழ்க்கையை மேற்கொள்றாங்க நம்ம முன்னோர்கள் நிறைய பேர் அனுபவத்தில்தான் அப்பெல்லாம் பல்கலைக்கழகமோ இல்ல பெரிய பேராசிரியர்லாம் இருந்தது இல்லை அந்த காலத்துல அனுபவ ரீதியா நிறைய கத்துப்பாங்க அதை வச்சு வாழ்க்கையை நடத்துவாங்க ஆனா கணிதம் ஏன் தேவை அப்படின்னா இப்ப நான் நீங்க ஒரு செய்தி எனக்கு சொல்றீங்க நான் வந்து பல விதமா எனக்கு கணிதம் தெரியலன்னா யோசிப்பேன் அது என் பெஸ்டா இருக்குமான்னு தெரியாது நான் யோசிக்கிறது கரெக்டாவோ இல்ல சிறந்த முடிவா எனக்கு எப்படி தெரியும் முடிவுன்னு வந்துரும் அதுதான் சிறந்ததுன்னு எப்படி சரி எனக்கு அங்கதான் கணிதம் தேவைப்படுது அப்ப பல்வேறு முடிவுகளை யார் வேணாலும் எடுக்கலாம் ஒரு செய்தியை சொன்னா ஆனா இதுதான் சிறந்த முடிவு அந்த சூழ்நிலைக்கு அந்த விஷயத்துக்கு அதை விட பெஸ்டா கொடுக்க முடியாதுங்கிற ஒரு ஒரு உணர்வு நமக்கு எப்படி வரும் ஒரு உண்மையை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அந்த உண்மை தான் கணிதம் தேவை அப்ப கணிதம் தெரிஞ்சவங்க மற்றவர்களோட சிறந்த முடிவு எடுக்கலாம் சிறந்த வகையில செயல்படுத்தலாம் நரிக லாபம் பெறலாம் அதிகமா அவங்களுக்கு நன்மை பயக்கும் அதுக்காக தான் கணிதம் படிக்கிறோம் கணிதம் மட்டும் இல்ல அறிவியலுமே அதுக்காக தான் படிக்கிறோம் நம்ம சுத்தி நடக்கக்கூடிய உண்மை நிகழ்வது எது சரி தப்பு எது சரி அப்படிங்கிற பாகுபாடு படுத்தி பார்க்க தான் கணிதமும் தேவை அறிவியலும் தேவை அப்போ என்ன பொறுத்த வரைக்கும் பரிணாம வளர்ச்சி கொள்கையை எப்படி ஒவ்வொரு ஸ்டேஜா நம்ம நிலையா கடந்து வந்திருக்கோமோ கணிதமும் அதே மாதிரி தான் வந்திருக்கு ஏன்னா ஆரம்ப காலத்துல இருந்த எண்களும் அந்த குறியீடுகளும் இப்ப இல்லை நம்மளுக்கு மேபி இன்னும் வரக்கூடிய காலங்களில இப்ப நமக்கு பயன்படுத்த நம்பர் கூட போயிட்டு போதும் நம்ம சிஸ்டம் கூட வரலாம் அதுக்கும் பரிணாம வளர்ச்சி இருக்கும் அதனால நம்ம அதை ஆச்சரியப்படுறது பொண்ணோடு அப்போ டார்வின் பரிணாம வளர்ச்சி கோட்பாட்டா சார் மாதிரி இந்த டக்குனு பிழைத்தல் அப்போ நிறைய போராட்டங்கள் மனித இனம் சந்திக்கிறப்போ கணித அறிவு அவங்களுடைய ஆமா இந்த அதிகப்படியான வளர்ச்சிக்கு ஒவ்வொரு ஸ்டேஜ்ஜி அடுத்த ஸ்டேஜ் அவங்க போறதுக்கு கணிதம் தேவைப்பட்டிருக்கா அவங்களுக்கு ஏன்னா ஆரம்ப காலத்துல தெரியல ஒவ்வொரு நிலையிலயும் தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறான் அப்ப அடுத்த நிலையில வரவன் என்ன பண்றான்னா நீ சொன்னது இது வரைக்கும் ஓகே ஆனா எனக்கு இதுக்கப்புறமா அடுத்த நிலைக்கு வேணும்னு அவன் கத்துக்கிறான் சோ அப்படி கத்துக்கிட்டு அந்த அனுபவ ரீதியா கொஞ்சம் கொஞ்சமா வர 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 வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு நம்மளுக்கு முன்னேற்றம் அடைஞ்சிரும் அப்ப கணிதம் வந்து காலப்போக்குல நிறைய வந்துருக்கு ஏன்னா அந்த காலத்துல ஆஹ் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த இயற்கணிதம் தான் அஞ்சிப்படாத செய்திகள் வந்து பாடல்களை வயலுள்ள வேலை செய்யறவங்களுக்கு அந்த வழிமுறை கொடுக்கறதுக்காக வந்தது சுமேரியின் அவங்க அவங்கதான் இருபடி சமன்பாட குவார்டிக் இக்குவேஷன்ஸ் தீர்வுக்காக பாட்டை எறி வச்சிருக்காங்க இன்னைக்கு நம்ம சொல்ற மாதிரி இந்த மைனஸ் பி பிளஸ் ஆர் மைனஸ் அந்த ஃபார்முலா எல்லாம் அப்ப கிடையாது அவங்க அதே ஃபார்முலா மாதிரி இருக்கக்கூடிய தீர்வு முறைய பாடல்களை செயல்களை வெளிப்படுத்தியிருக்காங்க அந்த மாதிரி வடிவமைப்பு அந்த கட்டிட வடிவமைப்பு இதில் ஈஜிப்டில் பண்ணும்போது நிறைய பிரமிடுடைய ஸ்ட்ரக்சரில் நிறைய முக்கியமான எண்கள் தேவைப்பட்டிருக்கு அது நிலைத்தன்மையாக இருக்கிறதுக்கு அதிகப்படியான கணிதம் தேவைப்பட்டிருக்கு ஏன்னா செங்கோணம் முக்கோணம் தான் தான் உங்களுக்கு நிலைத்தன்மை வரும் அப்போ அந்த பர்ஃபெக்டாக அந்த ரைட் ஆங்கில் வரணுன்னா அது எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கும் எல்லா பிரமிடுகளுமே பெரும்பாலானவை அங்கே நூற்று கணக்கில் இருக்கு ஈஜிப்டில் அந்த பிரமிடோட ஸ்ட்ரக்சர்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் பிரமிடல் ஷேப்ஸ்ன்னு சொல்லுவோம் சொல்லுவோம் ஸ்கொயர் பிரமிடல் ஷேப் ஸ்கொயர் இதாக அடிக்கிட்டு லேயர்ஸ் அடிக்கிட்டு போகும் ஆக்சுவலாக பிரமிட்ல அடிகள் எப்படி ஒன்னா இருக்கலாம் ஆனால் ஸ்கொயர் இருந்தால் தான் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற உண்மை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அது அப்போ இந்த மாதிரி ஆனால் ஏன் வந்ததுன்னு மேபி அவங்க ப்ரூஃப் தெரிஞ்சிருக்காது இன்னைக்கு இருக்கக்கூடிய உபகரணங்களோ இல்லை மாதிரிகளோ அவங்களுக்கு அந்த காலத்தில் கிடைச்சிருக்காது அவங்க ஏதோ ஒரு அப்போ நான் என்ன நினைக்கிறேன் கணிந்து வெளியாளராக அவங்க நிறைய மெத்தட் ட்ரை பண்ணியிருக்கலாம் ஒரு நாலஞ்சு முறைகளாவது ட்ரை பண்ணி அதுல எது சிறந்ததுன்னு அனுபவத்துல வச்சு அதை வச்சு பண்ணிருப்பாங்க எழுத்துனையே அவங்க கரெக்ட்னு நம்ம சொல்லிட முடியாது முயற்சி பண்ணி ட்ரையல் பேசிஸ்ல தான் அதை அப்படிங்கறத என்னுடைய கெஸ்ட் ஆக்சுவலா ஆனா அவங்க அதை முடிவு பண்ண பிறகு அந்த ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்கன்னா அது சிறந்த ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவங்க அன்னைக்கே ட்ரெயின்டு மேத்தமேட்டிஷியனா இருந்திருக்காங்க ஈஜிப்ட்ல கட்டினவங்களா இருக்கட்டும் இல்ல நம்ம இந்தியாவில பல பெரிய பெரிய கோயில்கள் கட்டினவங்களா இருக்கட்டும் ரொம்ப அற்புதமான வடிவியலும் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பேக் இதுவும் யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த ஒவ்வொரு செய்தியும் பார்க்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இன்னைக்கு அப்போ எப்படி இந்த அளவுக்கு அவங்க தான் ப்ராக்டிஸ்ல தான் வந்திருக்கும் எடுத்தோடனே ஒரே நாள் எல்லாம் பண்ணியிருக்க முடியாது அப்போ அவங்களும் ட்ரெயின் மேத்தமேட்டிஷியன் தான் மேபி அவங்களுக்கு இன்னைக்கு இருக்கிற வசதிகள் இல்லையே தவிர அன்னைக்கு இருந்த உபகரணங்களை வச்சு விஷயத்தை வச்சு அவங்க பண்ணியிருக்காங்க ஓகே அப்போ இந்த வளர்ந்த நாகரிகமுடைய நாடுகளில் இடங்கள் அப்படின்னு நம்ம சொல்ற இடம் எல்லாமே அப்ப கணிதத்திலும் சிறந்த ஒரு ஆமாங்க நிச்சயமா அதாவது அமெரிக்கா வந்து வளர்ந்த நாடானது கடந்த ஒரு இருநூறு நூத்தி ஐம்பது வருஷம் ஆகும் அதுக்கு நீங்க பின்னணி பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்கக்கூடிய பெஸ்ட் பிரெயின் இன்க்ளூடிங் ஆல்பர்ட் ஐன்ஸ்டின் உட்பட அவர் ஜெர்மனி நாடு அந்த மாதிரி எல்லா பெஸ்ட் பிரெயின் எல்லா கண்ட்ரில அவங்க வந்து இழுத்துக்கிட்டாங்க யூனிவர்சிட்டிக்கு பிரின்ஸ்டன் இன்னைக்கு பிரின்ஸ்டன் மிகப்பெரிய யூனிவர்சிட்டி இன்ட் பிரின்ஸ்டன் இன்ஸ்டியூட் ஆஃப் அட்வான்ஸ் ஸ்டடீஸ் அந்த மாதிரி அந்த இன்ஸ்டியூட்டில் ஐன்ஸ்டன் தான் ஆரம்பிச்சது அவர் வந்து ஒரு பெரிய பதவியை கொடுத்து நீங்கள் உங்கள் தலைவராக போடுறேன் நீங்கள் இதை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி ஐன்ஸ்டன் ஈர்த்தாங்க ஐன்ஸ்டன் போனதுக்கப்புறம் அவருடைய பேரான இப்போ ஐயன்ஸ்ட் யாரும் வர மாட்டாங்க அப்போ எல்லாரும் போனாங்க அப்போ அந்த மாதிரி உலக அறிஞர்கள் மிகப்பெரிய அது எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் எல்லாருமே போனாங்க இப்போ நம்ம நம்ம லோம்புல்லார்ட் சந்திரசேகர் உட்பட எல்லாருமே சசிவராமன் தான் இந்த மாதிரி ரொம்ப ரேரான கேஸ் அவர் நான் இங்கே இந்தியாவிலே இருக்கேன் அப்படின்னு போல ரொம்ப ஒரு சில பேர் அவங்க மட்டும் அவங்க நாட்டை விட்டுட்டு போல பட் பெரும்பாலான மேதைகள் பெரும்பாலான அறிவியல் அறிஞர்கள் அங்க போனாங்க அப்போ அந்த அறிவியல் குவியல் அங்க வந்துடுச்சு ஒரே இடத்துல அப்ப என்னாச்சு எல்லா பெஸ்ட் ப்ரெயினும் ஒரு இடத்துல குவியும் போது என்ன ஆகும் பெரிய பெரிய கண்டுபிடிப்புகள் வரும் அறிவியல் சிந்தனைகள் உருவாகும் நிறைய ஆய்வுகள் மேற்கொள்வாங்க இன்னைக்கு அதனால தான் அவங்க வந்தது இதே ஒரு எண்ணூறு வருஷம் நூற்றம்பது வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா அமெரிக்கா யாருன்னே தெரியாது அங்கே இருந்தவங்க இது நார்மலான மக்கள் தான் இருந்திருக்காங்க அப்போ வந்து கணிதத்துலேயுமே பார்த்தீங்கன்னா முற்காலத்தில் முற்காலன்னா நான் ஒரு இரநூறு வருஷம் முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரான்ஸு ஜெர்மனி இங்கிலாந்து இந்த மூணும் தான் மிக சிறந்தது அது குறிப்பிட்டு பிரான்ஸ் அண்ட் ஜெர்மனி தான் ஆட்சி புரிஞ்சது இதில் கணிதத்தை பொறுத்த வரைக்கும் பழைய காலத்துல கிரேக்கனார் கிரேக்கம் தான் வந்து கணிதத்துக்கு அடித்தளம் அமைத்தது அதுக்கப்புறம் கிரேக்கத்துக்கு அப்புறம் அதை பயன்படுத்தி இந்தியா சீனா ஜப்பான் இவங்கெல்லாம் நிறைய பயன்படுத்தினாங்க அப்புறம் இவங்களுடைய காலத்துக்கு அப்புறம் இது மாதிரி தான் ஒரே ஸ்டேஜ்ல இருக்க முடியாது இது முடிஞ்சு அடுத்தது அரேபியர்கள் இஸ்லாமியர்கள் அவங்க வந்தாங்க இஸ்லாமியர்களுடைய தொண்டு மிகப்பெரிய தொண்டு அவங்க வந்து அந்த பரிணாமத்தை காப்பாத்தினாங்க ஏன்னா இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பு அறிவியல் அறிவு அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு முக்கியமான விஷயம் பண்ணாங்க இஸ்லாமியர்கள் அதாவது நான் சொல்றது எட்டாம் நூற்றாண்டு இருந்து பதிமூன்றாம் நூற்றாண்டு வரைக்கும் அந்த ஐந்து ஆறு நூற்றாண்டு மிகப்பெரிய சேவை செஞ்சிருக்காங்க என்னன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு முன்னாடி நான் சொன்ன மற்ற குடியினர்களுடைய அறிவை பேணி காத்தது அவங்க வந்து இது பண்ணாங்க ப்ரிசர்வ் பண்ணாங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா அது பேணி காத்துன்னு வெறும் அடுக்கி வைக்கிறது மட்டும் நான் டிரான்ஸ்லேஷன் மாதிரி பண்ணி அது குறிப்பெடுத்தா அதுக்குன்னு பாயிண்ட் பண்ணி உலக அளவுல கிரேக்கமாக இருக்கட்டும் ஈஜிப்டா இருக்கட்டும் ரோமர்களுடைய ஒர்க்கு இந்தியன்ஸுடைய உடைய ஒர்க் எல்லாத்தையும் அப்படி தான் நம்ம இந்த நியூமரல்ஸ் எல்லாம் போச்சு அதனால தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய ஜீரோ டு ஒம்பதுங்கிறத ஹிந்து அரேபிக் நியூமரல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் ஹிந்துனா இந்தியன் இந்தியாவிலேருந்து அந்த எண் முறைகள் எண்ணொருக்கள் வந்து அரேபியாவில் போய் அவங்க அரேபியன் மொழி பர்சியன் மொழியில் எழுதி அதுக்கப்புறம் அது பிற்காலத்தில் இத்தாலி ஸ்பெயின் பிரான்ஸ் அப்படின்னு மற்ற ஐரோப்பிய நாடுகளுக்கு கடத்தப்பட்டது அது அந்த மாதிரி அப்போ அந்த நியூமரல்ஸை ஃபஸ்ட்டு பண்ணது லிபர் அபேக்கி அப்படிங்கிற புக்கு அந்த புத்தகத்துல தான் போச்சு எழுதின புக் சோ அந்த அவருடைய புக் தெரியுமா சொல்லுங்க லிபர் அபேக்கிங் லிபர் லிபர் அது வந்து ஆங்கில அது அவர் எழுதுனது லாட்டின் இது இப்ப ஆங்கில மொழிபெயர்ப்பு நூல் இருக்கு இப்ப இப்போ அபாக்கிங்கிறது அபாக்க சொல்லியே வார்த்தை அதாவது லிபர் அபாக்கின்னா அது புக் ஆஃப் கவுண்டிங் அந்த அர்த்தத்துல புக் ஆஃப் கவுண்டி அப்ப எண் எண்களை வச்சு எப்படி கவுண்ட் பண்ணலாம்னு அதுல அல்லன்னா நம்ம அவர் வந்து ஹானஸ்டா எழுதிடுவாரு இங்க நான் எழுதுறதெல்லாம் இருந்து பெறப்பட்டது இந்த நியூமரல்ஸ் எல்லாம் இந்த பத்து விஷயத்தை வச்சுதான் இந்த ஜீரோல இருந்து ஒன்பது வரைக்கும் உலகமே கட்டமைக்கப்பட்டிருக்கு இது தெரிஞ்சா நம்ம எதை ஒன்னா தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த இன்ட்ரட்ஷன்ல அந்த அந்த இடத்துல சொல்லிட்டுதான் அவர் பண்ணிருப்பார் அதுக்கு பிறகுதான் சில பேஜுக்கு அப்புறம் தான் அந்த பிபாச்சி சீக்வன்ஸ் எல்லாம் வரும் அவருடைய இதுல ஆக்சுவலா பிபினாச்சி சீக்வன்ஸ் இந்தியாலயுமே சைனால எல்லாத்துலயும் சொல்லிட்டாங்க ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க சரி இப்போ இந்த மாதிரி அரேபியர்களுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி புள்ளாட்சி மூலமா மற்ற நாடுகளுக்கு எல்லா சிந்தனைகளும் போயிட்டு வந்தது அப்போ இன்னைக்கு இது பார்த்து கலெக்டிவ் எஃபர்ட் அறிவியலோட முன்னேற்றமோ அல்ல கணிதத்தோடைய முன்னேற்றமோ ஒரு குறிப்பிட்ட நபராாலேயோ குறிப்பிட்ட நாடாலேயோ வந்தது இப்ப நான் சொன்ன அத்தனை குடியினருங்களும் சேர்ந்து கலெக்டிவா பண்ண எஃபர்ட் தான் அதனால யாரும் இதுக்கு இது பண்ணி எடுத்துக்க முடியாது முடி உரிமை எடுத்துக்க முடியாது நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன் அதுதான் நிறைய பேர் தெரியாம பல சர்ச்சைகள்ல ஈடுபடுறாங்க ஆனா சயின்ஸ் வளர்ந்ததே வந்து எல்லாருடைய ஒத்துழைப்பு தான் ஒரு குறிப்பிட்ட நபர்களாலெல்லாம் ஒன்றும் கலெக்டிவ் எஃபெக்ட் அண்ட் ஒரு இன்டர்நேஷ்னல் ஆமாம் அதனால தான் இன்னைக்கு இப்போ நான் பண்ணுறதுமே நிறைய கொலாபரேஷன் தான் நான் கணித பேராசிரியராக இருந்தால் கூட கெமிஸ்ட்ரி சார்ந்து நிறைய பேப்பர் போட்டிருக்கேன் கணினி அறிவியல் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சார்ந்து நிறைய பேப்பர் போட்டிருக்கேன் அதுலெல்லாம் பண்ணும் போது தான் மேக்ஸோடைய பயன்பாடு எனக்கே தெரியும் நான் மேக்ஸை மேக்ஸ் மட்டுமே பார்த்தேன்னா அப்படியே தான் உட்காந்துருப்பேன் அப்போ உங்களுடைய விஷயங்கள் மற்ற இடத்துல போய் ரீச் ஆகணும்னா யூ ஹாவ் டு டூ கொலாபுரேஷன் இதை நான் எப்படி கத்துக்கிட்டேன்னா அரிசோனா பல்கலைக்கழகம் ஹார்வேர்டு பல்கலைக்கழகம் ஃபாரின்ல என்ன சில மேத்தமேடிஷியன்ஸ் பழக்கம் அவங்க மெயின் அனுப்பும்போது எனக்கு மேத்தமேட்டிக்கல் பிசசிஸ்ட் ஓகே மேத்தமேட்டிக்கல் பயாலஜிஸ்ட் என் ஃப்ரெண்ட் இருக்கார் இப்ப அவருடைய இந்த பேப்பர் அந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் எப்படி அனிமல்ஸ் கோட்டிங்ல வருது அப்படின்னு அந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணவர் பார்சியல் டிஃபரன்ஷியல் க்குவேஷன்ஸ் வச்சு இதெல்லாம் நான் பார்க்கும்போது ஆச்சரியப்படுவேன் நான் இப்பதான் ஆசிரியர் தொழில் வந்த புதுசு ஸோ அவங்க எல்லாம் எனக்கு ரொம்ப சீனியர் அப்போ அதெல்லாம் பார்க்க பார்க்க நம்மளும் எதிர்காலத்தில் இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணணும் இந்த மாதிரிலாம் போஸ்டர்லாம் இருக்குது அவங்க அவங்களுடைய எப்போ அஃபிஷியல் டெசிக்னேஷனே அப்படிதான் அப்போ எப்படி இந்த மாதிரிலாம் வர்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அண்டு நான் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பழக பழக தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா அங்கே ஒரு எந்த ஒரு பெரிய ஆய்வு நடத்தினாலும் அது ஒரு பத்து பேர் இருப்பாங்க பிசிக்ஸ் ஆள் ஒருத்தர் இருப்பாரு கெமிஸ்ட்ரி ஒருத்தர் இருப்பாரு இமேஜ் ப்ராசஸிங் எலக்ட்ரானிக்ஸ் படிச்சவர் இருப்பாரு கம்ப்யூட்டர் சயின்டிஸ்ட் இருப்பாரு மேத்தமெட்டிஷியன் இருக்காரு ஒரு பயாலஜிஸ்ட் இருக்காரு அப்புறம் ஜெனடிக்ஸ் படிச்ச ஒரு ஆள் இருக்காரு எல்லாருமே அதுல கலந்து அவங்க ஒட்டு மொத்தமா அந்த கூட்டு முயற்சியில பண்ணுவான் அப்ப நீங்க பெரிய பெரிய முடிவுகள் எல்லாம் பார்க்கும் போது ஒரு பத்து பன்னெண்டு ஆத்தர் இருப்பாங்க அதுல ஏன்னா அத்தனை பேருடும் எங்கேயாவது ஒரு இடத்துல தேவைப்படும் ஈவன் மொழியியல் சார்ந்த அறிஞர்களும் இருப்பாங்க ஏன்னா அது கரெக்டாக அது எப்படி அதை அந்த வார்த்தைகளை கொடுக்கறது அது எப்படி அதை செட் பண்ணி அந்த விஷயத்தை எப்படி கரெக்டாக கன்வே பண்ணுறது அப்படிங்கிறதுக்கும் அந்த லாங்குவேஜ் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க ஸோ அவங்களும் பண்ணுறாங்க இப்போ அதனால எல்லாருடைய ஒத்துழைப்பும் அதில் தேவை இன்னைக்கு இன்னைக்கு ஆர்டர் இன்னைக்கு நமக்கு வந்து ரிசர்ச் நல்ல ரிசர்ச்சாக இருக்கணும்னா கொலாபரேட்டிவ் ரிசர்ச்சாக தான் இருக்கணும் அப்படிங்குறதா உண்மை என்னுடைய கருத்து அது இன்டர்நேஷ்னல் ஆமாம் Thank you, sir.